உலகில் நிலவும் கொந்தளிப்பான சூழலிலும் இந்தியா சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற CII ITC நிலைத்தன்மை விருது வழங்கும் விழாவில் உரையாற்றிய துணைத் தலைவர் இந்தியா நிலையான வளர்ச்சியை பெற்று வருவதாக தெரிவித்தார். மனிதகுலத்தில் 6ல் 1 பங்கை கொண்டு உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும் இந்தியா வளர்ச்சிக்கான முன்னுதாரணமாக திகழ்வதாகவும் ஜெகதீப் தங்கர் தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் மற்றும் கார்பன் சந்தைகளில் முதலீடு செய்வதன் மூலம் பசுமை புரட்சியின் முன்னோடியாக மாறுமாறு இந்திய தொழில்துறையை குடியரசு துணைத் தலைவர் கேட்டுக்கொண்டார். எதிர்காலத்திற்கு தேவையான பாடத்திட்டங்களை வடிவமைக்க கல்வித்துறை, பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் அரசுடன் தொழில்துறை மிகவும் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தரம், நம்பிக்கை, புதுமை மற்றும் மறு வடிவமைக்கப்பட்ட பண்டைய ஞானம் ஆகிய 4 தூண்களில் பிராண்டட் இந்தியாவை உருவாக்குவோம் என்றும் ஜெகதீப் தங்கர் உறுதிபட தெரிவித்தார். ஸ்ரவண மாதத்திற்கான வருடாந்திர கன்வர் யாத்திரை இன்று தொடங்குகிறது. இந்த கன்வர் யாத்திரையின் போது உத்தரகண்டில் உள்ள ஹரித்வார், கௌமுக் மற்றும் கங்கோத்ரி போன்ற புனித தலங்களுக்கு ஏராளமான மக்கள் கங்கை நதியின் புனித நீரை எடுத்து வருவார்கள். கௌதம புத்த நகரில் கன்வரியாக்களின் பாதுகாப்பான இயக்கத்தை உறுதி செய்வதற்காக தில்லியிலிருந்து அதன் புறநகர் பகுதிகளுக்கு சரக்கு வாகனங்கள் செல்ல இன்று இரவு 10 மணி முதல் ஜூலை 25 வரை தடை செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் தில்லியிலிருந்து காசியாபாத், புலந்த்ஷஹர், ஹாபூர், மொரதாபாத் மற்றும் அருகிலுள்ள பிற பகுதிகளுக்கு கனரக, நடுத்தர மற்றும் இலகுரக வணிகப் பொருட்கள் வாகனங்கள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். போக்குவரத்து நெரிசலை எளிதாக்க முக்கிய பாதைகள் மற்றும் முக்கிய சந்திப்புகளில் போதுமான விளக்குகள், டிஜிட்டல் அடையாள பலகைகள் மற்றும் திசை குறிகாட்டிகள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தேசிய நோய் கட்டுப்பாட்டு மைய விஞ்ஞானிகள் கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு செய்துள்ளனர். நிஃபா வைரசுக்கு எதிரான கூட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் விஞ்ஞானிகள் நேற்று பாலக்காடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்றனர். புனேவில் உள்ள தேசிய வைராலஜி நிறுவனத்தைச் சேர்ந்த புதிய விஞ்ஞானிகள் குழு பாலக்காடு மற்றும் மலப்புரம் ஆகிய இடங்களில் நிஃபாவால் பாதிக்கப்பட்ட இடங்களை இன்று பார்வையிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திலீப் பாட்டீல் தலைமையிலான குழு இந்த பகுதியில் உள்ள வவ்வால்களை ஆய்வு செய்ய உள்ளது. முன்னதாக மத்திய குழு மலப்புரம் மாவட்ட மருத்துவ அதிகாரியுடன் கலந்துரையாடி வைரஸ் பரவுவதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து திருப்தி தெரிவித்தது. நிஃபா வைரஸ் பரவுவதை தடுக்க மாநிலத்தில் 499 பேர் கண்காணிப்பில் இருப்பதாக மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்தார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து 14ஆம் தேதி பூமிக்கு திரும்புகிறார் இந்தியாவின் சுபான்சு சுக்லா. அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் ஆக்சியம் 4 திட்டம் மூலம் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட 4 பேர் கடந்த மாதம் 25ஆம் தேதி விண்வெளி சென்றனர். அவர்கள் பயணித்த டிராகன் விண்கலம் 26ஆம் தேதி மாலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்தது. 14 நாட்கள் பயணமாக சென்றுள்ள அவர்கள் விண்வெளி நிலையத்தில் இருந்தபடி பல்வேறு ஆய்வுகளை நடத்தினர். இந்நிலையில் பூமியிலிருந்து 250 மைல்களுக்கு மேலே இருந்தபடி விண்வெளி வீரர்கள் 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டதாக ஆக்சியம் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் இந்த நாட்களில் 230க்கும் மேற்பட்ட சூரிய உதயத்தை பார்த்துள்ள சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் சுமார் 1 கோடி, அதாவது 96,50,000 கிலோமீட்டர் தொலைவிற்கு பயணம் செய்திருப்பதாகவும் ஆக்சியம் கூறியுள்ளது. இதனிடையே சுபான்ஷு சுக்லா வருகிற 14ஆம் தேதி பூமிக்கு புறப்படுவதாக நாசா அறிவித்துள்ளது. அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கவும் நாசா திட்டமிட்டுள்ளது. உள்நாட்டு பாதுகாப்பில் தமிழ்நாடு காவல்துறை முன்னணி வகிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தீவிரவாத தடுப்பு படையினர் முக்கிய தீவிரவாதிகளை கைது செய்துள்ளதை பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு தீவிரவாத எதிர்ப்பு பணிகளில் தனி கவனம் செலுத்துவதற்காக நுண்ணறிவு பிரிவின் கீழ் தீவிரவாத தடுப்பு படை புதிதாக உருவாக்கப்பட்டதாக கூறியுள்ளார். கடந்த 30 ஆண்டுகளாக தமிழ்நாடு காவல்துறை, மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள், அண்டை மாநில காவல்துறையினர் என யாருக்கும் பிடிபடாமல் இருந்த அபுபக்கர் சித்திக் உள்ளிட்ட 3 முக்கிய தலைவர்களை தீவிரவாத தடுப்பு படையினர் கைது செய்துள்ளனர். உள்நாட்டு பாதுகாப்பில் நாட்டிலேயே தமிழ்நாடு காவல்துறை முன்னணி வகிக்கிறது என்பதை மீண்டும் நிலைநாட்டியுள்ள தடுப்பு படையினருக்கும் அவர்களை வழிநடத்திய நுண்ணறிவு பிரிவு அலுவலர்களுக்கும் தனது மனமார்ந்த பாராட்டுகளையும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கைது நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்து உதவிய கர்நாடகம் மற்றும் ஆந்திர மாநிலங்களின் காவல்துறையினருக்கு நன்றி என்று தனது பதிவில் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.